यहाँ से तो वो देखने के लिए खड़े हैं लोग।
மத்த ஃப்ளோர் எல்லாம் மக்கள் வாழ்ற சாதாரண பில்டிங்கா இருக்கு. சிட்டிக்குள்ள ட்ரெயின் ரூட் இந்த வழியா போனா கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ரொம்பவே கம்மியா இருக்கு. அதனால இன்ஜினியர்ஸ் இப்படி ஒரு ஐடியாவை கொண்டு வந்திருக்காங்க. இத பாக்குறதுக்குன்னே ஏகப்பட்ட மக்கள் வர்றாங்கன்னா பாருங்க. ஆனா ட்ரெயின் சவுண்ட்ல குடியிருக்கிறவங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்னு நினைக்கலாம்.
आई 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 आवाज आई।
ஆனா ட்ரெயின் கிராஸ் பண்ணும்போது எழுபது டெசிபிள் சவுண்டை தான் உண்டாக்கும்.
वाइटेस्ट ट्रेन है भाई ये।
அது சாதாரணமா ஒரு ரெஸ்டாரண்ட்ல பேசுற சத்தம் தான். நைன்டிஸ் கிட்ஸ் கார்ட்டூன் ஃபிளின்டோன்ஸ்ல வரக்கூடிய இந்த வீட்டை பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. ஆனா போர்ச்சுகல்ல நிஜமாவே அப்படி ஒரு வீட்டுல வாழ்ந்திருக்காரு. வெறும் நாலு பாறையில வச்சு வீட்டை கட்டியிருக்காரு மனுஷன். இதை கட்டினது எப்பன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல. நிஜமாவே இப்படிப்பட்ட வீடுகளை வாழ்றாங்களா அப்படின்னா ஆமா. பிரேசில்ல ரொச்சிங்காங்கிற இடம் தான் இது. இதான் பிரேசிலுடைய பிக்கஸ்ட் ஃபெவிலா. ஃபெவிலானா ஸ்லம்னு அர்த்தம். இந்த இடத்துக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள் வாழ்றாங்களாம். ஆனா ஆக்சுவலா இங்க இருபத்தஞ்சாயிரம் மக்கள் தான் வாழ முடியும். அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த இடம் எந்த அளவுக்கு கன்ஜஸ்டடா இருக்கும்னு. அதெல்லாம் பத்தி யோசிக்காம மக்கள் தொடர்ந்து வீடுகளை கட்டி வாழ்ந்துட்டு வராங்க. வீடுகள் கட்ட இடம் பத்தாம ஒண்ணுக்கு மேல ஒண்ணா அடுக்கி இருக்காங்க. சில வீடுங்கள்லாம் அஞ்சாறு மாடி உயரத்துக்கு போகுது. இந்த இடத்த டூரிஸ்ட சுத்தி பார்க்கணும்னா அது அந்த அளவுக்கு சேஃப் கிடையாது. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு கம்மி. ஆனா இந்த இடத்த சுத்தி ஏகப்பட்ட ஆர்ட் ஒர்க்கை பார்க்க முடியும். நீங்க பாக்குறது ஒரு ஏஐ இமேஜ் நினைச்சீங்கன்னா அதான் இல்ல. இது டிபெட்ல லருன்கர்னு அழைக்கப்படுற இடம். இதுல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
To Serta Larung Gar Buddhist School.
அதுவும் புத்திசம ஃபாலோ பண்ற மாங்ஸ் மட்டும்தான். இதான் உலகத்திலேயே பெரிய புத்திசம் அகாடமியும் கூட. புத்திசமுக்காகவே இப்படி ஒரு இடத்தை கட்டமைச்சிருக்காங்க.
மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடுங்க ஒவ்வொன்றும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம ஒரே மாதிரி தான் இருக்கு. இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற இந்த ரெட் பெயிண்ட் தான் இந்த இடத்த ரொம்ப யூனிக்கா காட்டுதுன்னு சொல்லுவேன். நீங்க யாரும் இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கி படிக்க ஆசைப்படுவீங்களா? நம்மளாம் டிசம்பர்ல ஒரு சில நாள் தண்ணிக்குள்ள வாழவே தத்தளிக்கிறோம். ஆனா கம்போடியால பல கிராமங்கள் தண்ணிக்குள்ளதான் வாழ்றாங்கன்னா நம்புவீங்களா? ஆமா. இங்க ஒவ்வொரு வீடும் கிட்டத்தட்ட எட்டு டு பத்து மீட்டர் ஹைட்ல தான் கட்டியிருப்பாங்க. அப்போதான் தண்ணியோட அளவு உயரும் போது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது.